சென்னையில் இருக்கும் ஓட்டுநர்களுக்கு வேலை வாய்ப்பு பதிவு. பிரைவேட் நிறுவனத்திற்கு ஆட்டோ ஓட்ட டிரைவர்கள் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கொடுங்கையூர், மூலக்கடை, மாதவரம் பகுதியில் பஸ் டிரைவர்கள் தேவை. தங்குமிடம் வசதியும் உண்டு. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். 10 வருடம் அனுபவமுள்ள கார் டிரைவர் தேவை. ஆதார் மற்றும் டிரைவிங் லைசன்ஸுடன் நேரில் வரவும். சம்பளம் 20,000 ரூபாய். வரவேண்டிய முகவரி: கணேஷ் அபார்ட்மெண்ட், 67/32, first main road, CID Nagar, Chennai 35. Sriperumbudur SIPCOT கம்பெனிக்கு புது பஸ் ஓட்டுவதற்கு ஓட்டுநர்கள் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். பூந்தமல்லி பகுதியில் எய்ச்சர் ஓட்ட டிரைவர்கள் தேவை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். எண்ணூர் அசோக் லைலாண்டில் கான்ட்ராக்ட் பேஸில் வாகனம் ஓட்ட ஹெவி லைசன்ஸ் வைத்திருக்கும் டிரைவர்கள் தேவை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கார் டிரைவர்கள் தேவை. சம்பளம் 30,000 ரூபாய். தங்குமிடம் மற்றும் உணவு இலவசம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். டூரிஸ்ட் பேட்ச் டிரைவர்கள் தேவை. தங்கும் வசதி இலவசம். நல்ல சம்பளம். ஓடி மற்றும் பேட்டா உண்டு. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.